ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இவ்வளோ சாஃப்டாக கிரிப்ஸியாக அங்கே பாருங்க, இவ்வளோ சாஃப்டாக கிரிப்ஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன், நல்லா ஹீட் ஆகட்டும். ஓகேங்களா? ஹீட் ஆகணும்னா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஓகேங்களா? பன்னீரை இது பண்ணோம்ல, அதுக்காக இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றினா போதும். இது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஓகே, இப்போ கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இந்த ஹீட்லேயே நம்ம வந்து இப்போ பன்னீர்லாம் கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர்லாம் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நான் பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது வீட்டிலே செஞ்ச பன்னீர். உங்களுக்கு வேணும்னா எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் எப்படின்னு செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களா? அது கூடவே கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம பீஸ் பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். இது இதோட நம்ம லாஸ்ட்டாக போடலாம். கொஞ்சம் இதாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஓகேங்களா? கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம என்ன பண்ணலாம், இந்த அளவுக்கு நாலு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு எல்லா பக்கமும் நம்ம பரட்டி எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் தயிர். ஓகேங்களா? அது கூட தேவையான மஞ்சத்தூள். ஓகேங்களா? மஞ்சத்தூள் கால் ஸ்பூன். ஓகேங்களா? இந்த அளவுக்கு எடுத்துக்கேன். ஓகேங்களா? அது கூடவே மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு காரம் எடுத்துக்கோங்க. எங்களுக்கு குழந்தைங்க இருக்கனால நான் ஒன்றரை ஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மிளகாத்தூள் அவ்வளோ காரம் இருக்காது, அதனால எடுத்துக்கிறோம். மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? அது கூடவே கரம் மசாலா கரம் மசாலா கால் ஸ்பூன். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு சால்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ ஏன்னா இது மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கோங்க, அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நல்லா ரெடிஷாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது கூடவே இப்போ ஆனியன் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் வெங்காயம், அதையும் இது கூடவே போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது கூடவே குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு அரை மிளகா, அதையும் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் அப்படியே இருக்குது, அதுலேயே நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு, அந்த எண்ணெயிலே போடலாம். ஓகேங்களா? கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஓகேங்களா, நல்லா போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கட்டும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வதங்கினோன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகேங்களா? போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வதங்கினோன்னா தக்காளி அரைச்சி வச்சுருந்த தக்காளி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போடுங்க. ஏன்னா அப்போ தான் தக்காளி கொஞ்சமாக வதங்கும். அதில் ஏற்கனவே தயிரில் நம்ம வேறு உப்பு போட்டுக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டு தக்காளியில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதாகட்டும், சுண்டட்டும். ஓகேங்களா? இப்போ இந்த அளவுக்கு பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த தயிர் ஊற்றலாம். ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கோங்க, பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு ரெடி ஆனோன்னே நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்ததை இப்போ இதில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதை ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். ஓகேங்களா? அப்போ தான் மசாலாலாம் பன்னீரில் நல்லா இதாகும், மசாலா இதாகும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு ரெடியானால் போதும். இது கூடவே இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஓகேங்களா?
அவ்வளோதான், பன்னீர் கிரேவி ரெடி. இதை சப்பாத்திக்கு இல்லாட்டி தந்தூரி ரொட்டி ஏதாவது ஒரு ஐட்டம்ஸ்க்கு இதை நல்லா சாப்பிட்லாம். நல்லா கிரிப்ஸியாக நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் கிரேவி ரெடி. அது கூட தந்தூரி ரொட்டியும் இதையும் வச்சு சாப்பிட போகிறோம் நாங்கள். எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கிரிப்ஸியாக இருக்குது.